போட்டித் தேர்வுகள் வினாவிடையில் குப்தர்களின் காலம் பொற்காலம், குறிப்பாக கிபி 300 முதல் 700 வரை இருந்த காலகட்டங்களில் பார்க்கும்போது ஒரு சிறந்த அரசுகள் அமையவில்லை. ஆனாலும் கூட மௌரிய அரசுக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு பேரரசாக அமைந்தது குப்தர்களுடைய காலமே. பல சிறிய அரசுகள் தோன்றி வீழ்ச்சி அடைந்தாலும் கூட நிலைத்து நின்ற பேரரசு குப்தர்களின் பேரரசு மட்டுமே. அந்த வகையில் இந்த காலகட்டத்தில் நிலப்பிரபுத்துவம் வேரூன்ற ஆரம்பித்தது. அது மட்டுமல்லாமல் குறிப்பாக வணிகம், வர்த்தகம், கடல் கடந்து வணிகம், வர்த்தகம் செழிப்புற்று விளங்கியது. பொருளாதாரம் வளர்ச்சி அடைந்தது. நுண்கலைகள், சிற்பக்கலைகள், கட்டிடக்கலைகள் ஆகியவை சிறந்து விளங்கின. அது மட்டுமல்லாமல் இந்த காலகட்டங்களில் பார்க்கும்போது குறிப்பாக கல்வி, அறிவியல், சட்டம் உள்ளிட்ட துறைகளும் நன்கு வளர்ச்சியடைந்தன. சமஸ்கிருத மொழியில் பல நூல்கள் எழுதப்பட்டன. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த காலம் குப்தர்கள் காலம் பொற்காலம் என்று அறியப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் செவ்வியல் காலம் என்றும் அறியப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பண்பாடு மலர்ச்சி பெற்றது. ஆகையால் இந்த காலகட்டத்தை பொற்காலம் என்றும் அழைக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இக்காலம் நிலப்பிரபுத்துவம் மட்டுமே மக்களுக்கு துன்புற்றிருந்தது. மற்ற அனைத்து துறைகளுமே நன்கு வளர்ச்சி பெற்ற காலமாக இருந்த காலகட்டம் என்பதால் குப்தர்களின் காலம் பொற்காலம் என்று அறியப்படுகிறது. இந்த குப்தர்களை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முகலாயர்கள் சார்ந்த தகவல்களையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் டிஎன்பிஎஸ்சிக்கு தொடர்ந்து படிங்க, சரிங்களா? உங்களோடு நான். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து எல்லா வீடியோவும் பாருங்கள். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.